சூரியன் ஃபோன், உங்கள் சூரியகுமார். இன்றைக்கி பட்ஜெட்டில் அறிவித்த ஒரு சில updates பார்க்க போகிறோம். அப்போ தான் முதல் முறை நம்ம சேனல் பார்க்குற மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் போட போகிற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துட்டே இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா பள்ளி கல்வித்துறையில் வந்து நேற்று அப்டேட் கொடுத்துருக்காங்க. 6 முதல் 12ஆம் வகுப்பு வரை அரசு பள்ளியில் படிச்சுட்டு அவங்க வந்து ஹையர் எஜுகேஷன் படிக்கிற செலவையும் வந்து கவர்மெண்ட்டே, ஸ்டேட் கவர்மெண்ட்டே ஏற்றுக்கொண்ட மாதிரி சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாத அரசு பள்ளியில் படிச்சுட்டு வெளிநாட்டில் படிக்கிறதுக்கு போகிறவங்க அந்த மாணவர்களோட பயண செலவும் கவர்மெண்ட்டே ஏற்றுக்கொண்ட மாதிரி சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாத பள்ளி குழந்தைகளுக்கு பார்த்தீங்கன்னா கலைஞர் விருதுன்னு ஒன்று புதுசாக இன்ட்ரடியூஸ் பண்ண போகிறாங்க. எத்தனை updates கொண்டு வந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாத பார்த்தீங்கன்னா அரசு பள்ளி மாணவிகளுக்கு வந்து அகல் விளக்கு திட்டம்னு ஒன்று புதுசாக இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டு போகிறாங்க. இத்தனை updates வந்து பள்ளிக்கல்வித்துறையில் வந்திருக்கு. இது மட்டும் இல்லாத பார்த்தீங்கன்னா இப்போ வருவாய்த்துறை எடுத்துக்கிட்டிங்கன்னா வருவாய்த்துறையில் அனைத்து சான்றிதழ்களும் 15 நாளுக்குள்ளே கொடுக்கணுன்ற மாதிரி ஒரு அப்டேட் கொடுத்துருக்காங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு சின்ன அப்டேட்டுக்காக தான் வீடியோ போட்டோம். இது போன்ற அப்டேட் மற்றும் விழிப்புணர்வு தகவல் தொடர்ந்து நம்ம சேனலை மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள். சூரியகுமார், சூரியனப்பன்.